என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம நல்ல காரசாரமாக புளி நாவை சுண்டி இழுக்கிற மாதிரி வச்சோன்னே சொல்லுன்னு இருக்கும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். புளி மிளகாய் வச்சு ரொம்ப சிம்பிளான ஒரு சட்னி செய்ய போகிறோம். இந்த இது நம்ம பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டா ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும். ஃப்ரிட்ஜரில் வச்சுக்கிட்டோம்னா ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு நீங்கள் வச்சு பத்திரமா சாப்பிட்லாம். சாப்பாடு சாம்பார் ஊற்றி இதை தொட்டுக்கிட்டே நல்லா சாப்பிட்லாம். உப்பு, மிளகா, புளி மூணும் சேர்ந்தாப்புனா அது ஒரு தனி டேஸ்ட்டு, ருசியை கொடுக்கும். இது ஒன்றே போதும் சாப்பாட்டுக்கு, அந்த அளவுக்கு இருக்கும். இதற்கு என்னென்ன பொருள்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. நூற்றி ஐம்பது கிராம் புளி, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு நூற்றி ஐம்பது கிராம் பச்சை மிளகா, ஒரு இரநூறு கிராம் கூட போட்டுக்கலாம். இப்போ நம்ம நூற்றி ஐம்பது கிராம் எடுத்திருக்கோம். மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன், தூள் உப்பு எடுத்திருக்கோம், கொஞ்சம் கல் உப்பும் எடுத்திருக்கோம். கடலைப்பருப்பு தாளிக்கும் போது நம்ம ஒரே ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கோம். நல்லா க மொறு மொறுன்னு கடிபடும், நல்லாயிருக்கும். கொஞ்சம் வெந்தயம், ஒரே ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், அரை சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன் டீஸ்பூன் வெந்தயம். அது தாளிக்கிறதுக்காக கொஞ்சம் ஜீரகம், கடுகு, பெருங்காயம், நல்லெண்ணெய். இதுக்கு நம்ம செய்கிறதுக்காக நல்லெண்ணெய் வச்சுருக்கோம். நல்லெண்ணெய் நீங்கள் சாதா எண்ணெயில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம், எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். நூற்றி ஐம்பது கிராம் புளி இருக்குது. இந்த நூற்றி ஐம்பதாம் புளியை ஊற வைக்கிறதுக்காக ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, ஏன்னா திக்காக செய்ய போகிறோம், அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். ஊறட்டும். இப்போ புளி மிளகா செய்கிறதுக்காக ஒரு பாத்திரம், ஒரு வானொலி வச்சுக்கிடுவோம். வானொலியில் ஒரு நூறு எம்எல் நூறு எம்எல் நல்லெண்ணெய், எண்ணெய் கொஞ்சம் கூடத்தான் இருக்கணும். இதுக்கு ஒரு நூறு எம்எல் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு சின்ன டீஸ்பூன் கடுகு, ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு போடுறோம். ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், சும்மா ஒரு சின்ன கால் டீஸ்பூன் வெந்தயம், இதில் கருவேப்பிலை ஒரு கொத்து, ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தீயை ஒரு மிதமான சூட்டில் கம்மியாக மி மினிமமில் நம்ம சிம்மில் வச்சுங்க. தீயை நல்லா இதானவுடனே இப்போ நூற்றி ஐம்பது கிராம்லேருந்து இரநூறு கிராம் இருக்கும் பச்சை மிளகா. நடுவில் வாயை அப்படி கீறி இருக்கோம், அது பாருங்கள், வாயை எல்லாத்தையும் கீறிட்டோம். கீறின நடுவில் வாயை கீறின பச்சை மிளகா அதை இதில் போட்டுருவோம். புளி கரைசலில் நம்ம புளி கரைக்கும் போதே கல் உப்பு நல்லா ஒரு நல்லா புளிக்கு ஏற்ற மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் போடுறேன். அதை சேர்த்து கரைச்சிக்கிடுவோம். உப்பு பத்தலைன்னா நீங்கள் குடிச்சு பார்த்துட்டு நீங்கள் நக்கி பார்த்து மறுபடியும் இதில் தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ இந்த மிளகா வதங்கும் போது நல்லா இப்போ எண்ணெயில் நல்லா வதங்கி வருது. இந்த டைமில் கொஞ்சம் தூள் உப்பு லைட்டாக சேர்த்துக்குங்க. இப்போ தூள் உப்பு சேர்த்து இப்படியே எடுத்து வச்சுக்கிட்டா கூட இது கூட ட்ராவலில் போகும்போது இப்படியே புளி ஊற்றாமல் இப்படியே நீங்கள் எடுத்து ட்ராவலில் போகும்போது எடுத்து வச்சுட்டா கூட இதுவும் நல்ல ருசியாக இருக்கும். உப்பு கடுகு உளுந்தில் தாளித்து உப்பு போட்டு இந்த பச்சை மிளகாவோட நல்லா அப்படியே நல்லா சுண்டை வச்சுக்கிட்டிங்கன்னா இதுவும் ஒரு வகையான டேஸ்ட்டுக்கு நல்லா இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம புளி கரைச்சி ஊற்ற போகிறோம். இது புளி போடாமல் புளி போடாமல் நல்லா பாருங்கள், மிளகா இது மாதிரி நல்லா ஈரச்சத்தெல்லாம் போனப்புறம் கொஞ்சோண்டு உப்பு போட்டு பிரட்டி இப்படியே நீங்கள் எடுத்து சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா மிளகா ஈரச்சத்து எல்லாம் போயிடுச்சு. இந்த டைமில் நம்ம நூற்றி ஐம்பது கிராம் புளி கரைச்சி வச்சோம்ல, அந்த புளி கரைசலில் இதில் கல் உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கோம். அதை அப்படியே பொறுமையாக வடிகட்டிடுவோம். இப்போ நம்ம இவ்வளோ நேரம் தீயை சிம்மில் வச்சுருந்தோம். இப்போ நம்ம புளிக்கரைசல் ஊற்றுனதுக்கப்புறம் தீயை கொஞ்சம் ஹையில் வச்சு சுண்ட வைக்கணும். இது நல்லா சுண்டி வரணும். மஞ்சத்தூள் முதல்ல கொஞ்சம் போட்டோம், பத்தலை, அதனால் இப்போ இன்னும் கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக பெருங்காயத்தூள்.
நல்லா புளி சுண்டிருச்சு. சுண்டி இந்த பாருங்கள், எண்ணெய் மேலே திரண்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம். அருமையான காரசாரமான புளி, உப்பு, நல்லெண்ணெய், மிளகாய் எல்லாம் சேர்ந்த அருமையான ஒரு சட்னி மாதிரி தொக்கு மாதிரி இருக்கும். இதை எடுத்து செஞ்சு ஒரு பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. மேலே தேவைப்படும் போது இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெயை சூடு பண்ணி மேலே ஊற்றிக்குங்க. ஊற்றி கெட்டு போகாது. ஏன்னா புளி ப்ரிசர்வேட்டிவ், அது உங்கள் கெட்டு போகாமல் பாதுகாக்கும். நம்ம மிளகாயில் உள்ளதையும் எண்ணெயிலே நம்ம வதக்கிட்டோம், அதில் உள்ள தண்ணி சத்தும் போயிடுச்சு. அருமையாக இருக்கும். சாப்பாட்டுக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். வெளியூருக்கு போகும்போது எடுத்துக்கிட்டு போகலாம். சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்லாம், இட்லிக்கு தொட்டு சாப்பிட்லாம். அருமையான ஒரு பொருள். இதை எல்லோரும் செஞ்சு எப்படி இருக்குன்னு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.